ஓம் சாய்ராம். Kabharde Dairy இரண்டாவது விஜயம், டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. தாத்தா சாஹிப் கபர்டேயின் இரண்டாவது ஷீரடி விஜயம் மிகவும் நீண்டது. நூறு நாட்கள் கொண்டதாக அமைந்தது. இது குறிப்பிடத்தக்கது. விளக்கமாக இதனை ஆராய வேண்டியுள்ளது. அமராவதிக்கு திரும்ப தாதா சாஹிப்பும் அவரது மனைவியும் மீண்டும் மீண்டும் ஆர்வமுடன் இருந்த போதிலும் சாயிபாபா அவர்களை ஷீரடியிலேயே நிறுத்தி வைத்தார். அவர்களை கிளம்ப அனுமதிக்கவில்லை. தாத்தா சாஹிப்புக்கு தமது சத்குருவின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை இருந்ததால் கடமையுணர்வுடன் சாயிபாபாவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தார். பாபாவின் தீர்மானம் தமது நன்மைக்காக என்பதை முழுமையாக அறிந்திருந்தார். அங்ஙனமே நம்பினார். மாண்ட்லே சிறையில் திலகரை இருபத்திரண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அன்று சந்தித்தார். கல்கத்தாவுக்கு இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அன்று வந்து சேர்ந்து ஐந்து பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அன்று தமது இல்லம் வந்து சேர்ந்தார். இரண்டு ஆண்டுகள் இரண்டு மாதங்கள் இருபத்து இரண்டு நாட்களுக்குப் பின்னர். இங்கிலாந்திலிருந்து திரும்பிய ஒரு மாதத்திற்குள் தாதா சாஹிப் ஷீரடிக்கு முதல் விஜயம் செய்தாரென்று நாம் முன்னரே பார்த்தோம். அவ்விஜயம் ஒரு வாரமே நீடித்தது. எனினும் அதன்பின் அரசியல் நிலைமைகள் சில மாதங்களுக்குள்ளேயே மிகவும் மோசமான நிலையடைந்தது. தேசிய இயக்கங்களை நசுக்குவதற்கான தமது அடக்குமுறைத் திட்டங்களை அரசாங்கம் வேகப்படுத்தியது. இதற்கு உதாரணமாக பிபின் சந்திரபால். இங்கிலாந்திலிருந்து பம்பாய்க்கு பால் பயணம் செய்த கப்பல் பம்பாய் துறைமுகத்தினை வந்து சேர்ந்த அத்தருணமே ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று அன்று அவர் கைது செய்யப்பட்டதும் கலகம் விளைவித்ததற்காக அவருக்கு தண்டனை அளிக்கப்பட்டதுமாகும். கபர்தேயும் லோகமான்யரின் விடுதலைக்கு கிளர்ச்சி செய்து கொண்டு வந்ததால் அரசாங்கத்தின் கறுப்புப் பட்டியலில் அவரும் இருந்தார். அவருடைய கைதும் உடனடியாக நடைபெற வேண்டியதே. உண்மையில் கபர்தேயின் மூத்த மகன் இத்தருணம் சிம்லாவுக்கு அரசாங்கத்தின் எண்ணம் குறித்து முடிந்தால் முதல் நேரடி தகவல் சேகரிப்பதற்குச் சென்றிருந்தார். இவையனைத்தும் சாயிபாபாவின் மிகவும் தெளிவான பார்வைக்கு வந்திருக்க வேண்டும். ஏனெனில் இவ்வுலகத்தில் தெரியாதென்று அவருக்கு எதுவுமில்லை. அன்றி அவருடைய கவனத்திற்குத் தப்பியது எதுவும் இல்லை. உண்மையில் சாயிபாபா தமது சங்கேத மொழிகளால் இது பற்றி குறிப்பு தந்தார். இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் தேதியில் கண்டுள்ள கீழ்க்கண்ட குறிப்பில் இது தெளிவாக உள்ளது. அவர், சாயிபாபா, இன்று மாலை நான் இன்னும் இரண்டு மாதங்கள் தங்கியிருக்க வேண்டும் என்று அவர் ஆள் மூலம் சொல்லி அனுப்பினார். இந்த கவலை அவர் மாலையில் உறுதி செய்து தனது உதி மிக பெரும் ஆன்மீக குணங்கள் உள்ளவை என்றும் தெரிவித்தார். கவர்னர் ஈட்டியுடன் வந்தார் என்றும், ஆனால் சாயிபாபாவிடம் திரிசூலம் இருந்ததால் அவரை வெளியே விரட்டிவிட்டார். முடிவாக கவர்னரை சமாதானப்படுத்தினார். இம்மொழிகள் மிகுந்த சூட்சமமான உள் அர்த்தம் கொண்டவை. எனவே புரிந்து கொள்வது மிகவும் கடினமானது. தனது தந்தையாரின் சரித்திரத்தில் பாபா சாஹிப் கபர்டே உதி என்பதை சாயிபாபாவின் அருள் என்றும், கவர்னரின் ஈட்டி என்பது கைது வாரண்ட் என்றும், திரிசூலம் என்பது பாபாவின் தெய்வீக சக்தி என்றும் பொருள் கொள்கின்றார். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.